வணக்கம் மக்களே, நம்மளோட bigg boss ஆட்டம் சும்மா தலைகீழ திரும்பி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதிர் ஒரு விஷயங்கள் தான். நேத்து இவங்க எல்லாம் ஏஞ்சல்ஸ், அவங்க டெவில்ஸ் அப்படின்னா நேத்து டெவில் ஏஞ்சல்ஸ் எல்லாருமே பயங்கரமா அழுது தீர்த்துட்டாங்க இல்லையா? சோ bigg boss அதனால அவங்களுக்கு சமமான ஒரு ஆப்ஷனை குடுக்குறாரு. ஓகே, அழுந்து உடஞ்சவனோட கோபம் பயங்கரமா இருக்கும் இல்லையா? அதனால அந்த ஒரு ஆப்ஷன்ஸ் இது மைண்ட் கேம்ன்றதுனால தெளிவாவே காய் நகர்த்திருக்காங்க அப்படின்றதான். சோ இன்னைக்கு ஏஞ்சல்ஸா இருந்தவங்க எல்லாம் டெவில்ஸாவும், டெவில்ஸா இருந்தவங்க எல்லாம் ஏஞ்சல்ஸாவும் இருக்கிறாங்க அப்படின்றதான். கண்டிப்பா இந்த டெவில்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு பெருசா ஒண்ணும் பண்ண போறது இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நேத்து அவங்கவுங்க பண்ணது எல்லாத்தையும் குறை சொல்லி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி ஒரு விஷயங்கள் பண்ணி மனிதாபிமானம் அப்படின்றதெல்லாம் வந்து பேசியிருக்காங்க. அப்ப இன்னைக்கு இவங்க அதுக்கேத்த மாதிரி நடந்துக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோ, ஒரு மெயினான ஒரு பெரிய ஒரு வாரம் அப்படின்றது இவங்களுக்குள்ள இருக்குது. அதை வந்து அவங்களால மாத்திக்க முடியாது. பிரேக் பண்ணி உடைச்சிட்டாங்கன்னா நீங்களே அதானே பண்ணீங்கன்ற கேள்வி வந்துருமா, மக்கள் கிட்ட தலைகீழா மாறிடுமா? அந்த ஒரு ஆப்ஷன்ஸ் அப்படின்றதான் நான் வந்து பாக்குறேன் அப்படின்னே சொல்ல. இந்த டெவில்ஸ் மாறி இருக்கிறதுன்றது இவங்களுக்கு மைனஸ் தானே தவிர பிளஸ் கிடையாது அப்படின்னு. ஆனா அவங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா jefrey அவர்கள். ஏன்னா அன்ஷிதா நேத்தே சொல்லிட்டாங்க, நான்லாம் இந்த லெவலுக்கு எல்லாம் போக மாட்டேன், சும்மா வாய் வார்த்தையால பேசுவேன்னு. எனக்கு தெரிஞ்சு நேத்து டெவில்ல வந்து deepak கா இருக்கட்டும் முத்துவா இருக்கட்டும் வெறும் வாய் வார்த்தைகளால நல்லாவே கேம் ஆடிட்டு இருந்தாங்கன்ற விஷயங்கள் நம்ம எல்லாருமே பார்க்கதான் செஞ்சோம் இல்லையா? அதே மாதிரிதான் இன்னைக்கான ஒரு விஷயங்கள் இவங்க எல்லாம் டெவில்ஸா மாறினதுக்கு அப்புறமா டெவிலோட குணங்கள் எல்லாமே வெளியே வருது அப்படின்ற விஷயங்கள் ஒவ்வொருத்தர்கிட்டயா போயிட்டு தனிப்பட்ட முறையில அவங்க வந்து பஞ்சாயத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யார் அப்படின்னா ரயான். இவர் வந்து யார டார்கெட் பண்றாரு அப்படின்னா Ranav. ஏன்னா இவர் டம்மி பாபாவை மட்டும் தான் என்ன பண்ணுவாரு, டார்கெட் பண்ணுவாருன்ற ஒரே காரணங்கள் தான். ஏன்னா மக்காடா உனக்குலாம் அறிவில்லையா, ஏன்டா டேய் அவனுக்கு புதுசா அதை கேட்டா கோவம் வரும், டெய்லி இந்த வீட்டுல அதை தான்டா கேட்டுட்டு இருக்கான், அவனுக்கு மூளை இல்லையா, நீ என்ன மக்கான்னு தான் கேட்டுட்டு இருக்கான், அப்புறம் எப்படிடா அவனுக்கு கோவம் வரும், கொஞ்சமாவது உனக்கு நாலேஜ் இருக்கா அப்படின்ற மாதிரி இருந்தது. நம்மளோட ஆனந்தி அக்கா எப்பா கரெக்டா பக்காவான ஒரு கெட்டப்ப கொடுத்துருக்கீங்கடா, அது விஷப்பாட்டுதல் அப்படின்ற மாதிரி சரியான குடிச்சாத்தான் அப்படின்னு, குடிச்சாத்தான்னு சொல்ல முடியாது, சாத்தான் அப்படின்னு சொல்லிடலாமா, அப்படி வேணா இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் தான். சோ வேற லெவல்ல பிச்சு பெடல் எடுக்கிறாங்க ஒரிஜினல் கேரக்டரை பண்ண சொன்னதுனால அவங்களும் Ranav தான் குறி வச்சிட்டு இருக்காங்க அப்படின்றது. இதுக்கு நடுவால ஜெஃப்ரிக்கும் சாச்சனாக்கும் ஒரு பஞ்சாயத்து வந்து சாச்சனாவோட பேட்ச் கலெக்டருக்கு அங்க வந்து பிரச்சனை போய்கிட்டு இருக்கு அப்படின்றதான். சோ jefrey நேத்து நம்ம sathya கிட்ட இருந்து Manjari எப்படி புடுங்குனாங்களோ அது மாதிரி அங்க வந்து புடுங்கிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். இன்னொரு பக்கம் sathyaவும் நம்மளோட விஷபாட்டில் அவர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா முத்துவை டார்கெட் பண்ணி முத்துவோட தலையில ஒரு 4 பில்லோவை வச்சு போயிட்டு Manjari கிட்ட கத்த சொல்றாங்க. ஏய் என்ன சும்மா எல்லாம் எல்லாத்துக்கும் கத்திக்கிட்டு இருக்காத அப்படின்ற மாதிரி கத்த சொல்றாங்க. ஏடா டேய் உங்களுக்கு டார்கெட் பாயிண்ட் எவனுமே கிடைக்கலையாடா, அவரை நீ என்ன நினைச்சாலும் உன்னால பிரேக் பண்ண முடியாதுன்றது உனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் என்னன்னா நீங்க எல்லாம் ஈஸி டார்கெட்டை பண்ணீங்க, நாங்க வந்து ரொம்ப கஷ்டமான டார்கெட்டை பண்றோன்றதுக்காண்டி உங்க ரெண்டு பேரும் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதான் நான் வந்து பாக்குறேன் அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட sathyaவும் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா விஷப்பாட்டுலாம் மாறிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார் அப்படின்றதான்.
இன்னொன்னு என்னன்னா, இவர் deepak கிட்ட போயிட்டு நல்லா கிளீன் பண்ற, ஆனா கக்கூச மட்டும் கிளீன் பண்ண மாட்ற. அப்போ deepak பாத்ரூம் கிளீன் பண்ணலையோ அப்படின்ற ஒரு கேள்வி இப்போ மக்களுக்குள்ள வருது அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான். அடுத்தது தர்ஷிகா நேத்து வந்து வச்சு செஞ்சுட்டாங்க இல்லையா மேடம், அதனால இன்னைக்கு என்ன ஆகுதுன்னா அவங்க மூஞ்சில பெயிண்ட் அடிச்சு அவங்க மேல ஃபேக் ஸ்மைல் எழுதி அவங்களுக்கு பயங்கரமான டார்ச்சர் நடந்துட்டு இருக்கு. நேத்து நான் பண்ண விஷயங்கள் தப்புதான் அப்படின்ற மாதிரி அவங்கள வந்து கத்த சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சோ பவி அவங்களோட கேமை வேற லெவல்ல ஆடுறாங்க அப்படின்றது. இன்னொரு பக்கம் அன்ஷிதா அவர்கள் ஜாக்லினையும் சௌந்தர்யாவையும் தான் வச்சு பொளக்குறாங்க அப்படின்றது. ஏன் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, jacqueline போயிட்டு சும்மா உன்னோட கேமே நீ இண்டிவிஜுவலா ஆடு, இன்னொருத்தவங்களை வச்சு இன்னொருத்தவங்களை சார்ந்து ஆடிட்டு இருக்காது என்ன அப்படின்ற மாதிரி பொளக்குறாங்கன்றதுதான். எனக்கு தெரிஞ்சு இவங்க எல்லாருமே ஜாக்க பக்கம் திரும்பிட்டோம் அப்படின்னாலே முதல் டார்கெட் முடிஞ்சிடும் ஜாக்குக்கும் சவுண்டுக்கும். இதை விட்டுட்டு இவங்க எல்லாம் இதை விட்டு அவங்க மத்தவங்க கூட போய் ஆடுறாங்க அப்படின்னா அப்ப நேத்து ஜாக் ஆடின கேம் வந்து சக்சஸ்ன்றதான். ஏன்னா அவங்கள கஷ்டப்படுத்தாம மத்தவங்க கிட்ட வந்து போகணும் அப்படிங்கும் போது அதுக்கான அர்த்தம் என்ன? இத கேமா பாத்தீங்கன்னா அது இந்த லெவலுக்கு போயிருக்காது அப்படின்றது. இன்னொன்னு என்ன, Manjari நேத்து நடந்த விஷயங்கள்ல வந்து தப்புதான் அப்படின்ற மாதிரியும், ரயான் வந்து என் மனசுல ஃபுல்லாவே வன்மம் மட்டும் தான் இருக்குன்னு சொல்ற மாதிரியும் அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதான். பரவாயில்ல, கேம் நம்ம நினைச்சதோட தாறுமாறா ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கும் போது இன்னைக்கான எபிசோடும் சுவாரஸ்யம் தான். நேத்து மாதிரி அத்தனை ப்ரோமோஸ் வருதா அப்படின்றத நமக்கு பொறுத்து வந்து பார்த்தா தெரியும். உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க.